உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள் My Velicham TV.
Ramasamy வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. கோலா குபுபாரு இடைத்தேர்தலின் போது தாமான் புக்கிட் பூங்காவை சுற்றி நான்கு சக்கர வாகனத்தை பயன்படுத்தி மலேசிய மாமன்னரின் படத்தை காட்டியதாகவும் பக்கத்தான் ஹரப்பான் பி எச் பதாதையை ஏந்தியதாகவும் அறுபத்தாறு வயது ராமசாமி மீது கோலா குபுபாரு நீதிமன்றத்தில் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு மூவாயிரம் வெள்ளி அபராதமும் பத்து மாதம் சிறை தண்டனையும் வழங்கப்பட்டது. மீண்டும் மறு விசாரணைக்கு வருவதாக அவரின் வழக்கறிஞர் ராஜேஷ் நாகராஜன் கூறினார். ஷாஹலாம் நீதித்துறையின் ஆணையர் வெண்டி ஓய் சு ஜி குற்றவாளிக்கு வழக்கு தன்மை விளங்காத நிலையில் தள்ளுபடி செய்த பிறகு மீண்டும் மறு செவிமடுப்புக்கு வருகிறது. தீங்கிழைக்கும் நோக்கத்திற்காக தேர்தல் குற்றங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கின் பிரிவின் நான்கு உட்பிரிவு ஏ ஒன்றின் கீழ் கட்டமைக்கப்பட்ட குற்றச்சாட்டு ஐந்து ஆண்டுகளுக்கு குறையாமல் சிறை தண்டனை அல்லது பத்தாயிரம் வெள்ளிக்கு குறையாமல் அபராதம் அல்லது இரண்டும் வழங்க வகை செய்கிறது. குடியிருப்பு பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படும் டத்தோஸ்ரீ சுந்தரராஜு தெரிவித்தார். மக்கள் பிரதிநிதி என்பவர் மக்களின் பிரச்சினைகளை தீர்க்கக்கூடியவர், மக்கள் நலனில் அதிகமாக அக்கறை கொண்டவர். அந்த வகையில் சுங்கை கட்சியில் இருபத்தி மூன்று குடும்பங்களின் குடியிருப்பு பிரச்சினைகளை தீர்ப்பதில் பினாங்கு வீடமைப்பு சுற்றுச்சூழல் ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோஸ்ரீ சுந்தரராஜு சோமு தனியாருக்கு சொந்தமான நிலத்தை மாநில அரசாங்கம் வாங்கியிருப்பதையும் தற்பொழுது குடியிருக்கும் இடத்தில் இருபத்தி மூன்று குடும்பங்களுக்கு வீடு கட்டித் தருமாறு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளதையும் மாநில அரசாங்கத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்படுவதாக டத்தோஸ்ரீ சுந்தரராஜு சோமு குறிப்பிட்டார். பினாங்கு மாநில சட்டமன்ற கூட்டத்தில் இருபத்தி மூன்று குடும்பங்களின் பிரச்சினைகளுக்கு சிறந்த முறையில் தீர்வு காண முடியும் என்று தெரிவித்தார். நிபோங் துபால் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒய் பி ஃபட்லினா சிடேக் அதனை பெரிதும் எதிர்பார்ப்பதாக அவரின் பிரதிநிதியான தியாகராஜ சங்கர நாராயணன் கூறினார். போக்குவரத்து அமைச்சகம் எம் ஏ எச் பி இன் வணிக ஒப்பந்தங்களில் ஈடுபடவில்லை. எம் ஏ எச் பிக்கு ஒரு கட்டுப்பாட்டாளராக மட்டுமே செயல்படுகிறது என்று அதன் வணிக ஒப்பந்தங்களில் ஈடுபடவில்லை என்றும் போக்குவரத்து அமைச்சர் அந்தோனி லோக் கூறினார். வான் ஃபைசாலுக்கு எனது அறிவுரை, சரியான முகவரியை கண்டறிய வேண்டும். எம் ஏ எச் பி பங்குகளை குளோபல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்ட்னர்ஸ் ஜி ஐ விற்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சுமார் முப்பது பேர் கொண்ட குழு போக்குவரத்து அமைச்சகத்தின் முன் ஆர்ப்பாட்டம் நடத்தியதை அடுத்து இது வந்துள்ளது. வான் ஃபைசால் உடன் இணைந்து பாலஸ்தீன ஒற்றுமை செயலகம் எம் ஏ எச் பி பங்குகளை ஜிஐபிக்கு விற்பதை நிறுத்த கோரி எதிர்ப்பை சமர்ப்பித்தது. எம் ஏ எச் பியை கையகப்படுத்தி விமான நிலைய ஆபரேட்டரை தனியார் மயமாக்க திட்டமிட்டுள்ளதாக இ பி எஃப் தெரிவித்துள்ளது. ஊழல் எதிர்ப்பு ஆணையத்தில் எட்டு மணி நேரம் மந்திரியின் மகன். மலேசிய ஊழல் எதிர்ப்பு ஆணையம் எம் ஏ சி சி சட்டம் இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பதின் பிரிவு பதினெட்டில் கீழ் பெர்லிஸ் மந்திரி புசார் மகன் மற்றும் நால்வர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை, தவறான கோரிக்கையின் மதிப்பை விட ஐந்து மடங்கு அபராதம் அல்லது பத்தாயிரம் ரிங்கிட் எதுவாக இருந்தாலும் ஆறு லட்சம் வெள்ளி மதிப்புள்ள உட்கட்டமைப்பு திட்டங்களுக்கான உரிமை கோரல் ஆவணங்களை பொய்யாக்குவது தொடர்பாக விசாரணை முடிந்தது. அதிகாரத்தை அலட்சியம் செய்ததாக கூறப்படும் வழக்கு தொடர்பாக ஜாமீனில் விடுதலை செய்வதற்கு முன் எட்டு மணி நேரம் புத்ராஜெயா ஊழல் எதிர்ப்பு ஆணையத்தின் தலைமையகத்தில் சுக்ரி தடுத்து வைக்கப்பட்டார்.
பூமிபுத்ரா அல்லாதவர்களுக்கு யூனிவர்சிட்டி டெக்னாலஜி மாரா யுஐடிஎம் பல்கலைக்கழகத்தை திறக்க வேண்டுமா? நிபுணர்களின் தேவையை பூர்த்தி செய்வதற்கான வரையறுக்கப்பட்ட குறுகிய கால விலக்கு கோரிக்கையிலிருந்து விவாதம் அதிகரித்துள்ளதாக கைரி கூறினார். கூட்டாட்சி அரசியலமைப்பின் நூற்று ஐம்பத்து மூன்று பூமிபுத்ரா அல்லாதவர்களுக்கு யுஐடிஎம் திறக்கப்பட வேண்டுமா என்ற விவாதம் முட்டாள்தனமாகிவிட்டது. ஒரு குறுகிய கால கோரிக்கையில் இருந்து யுஐடிஎம் பூமிபுத்ராக்கள் அல்லாதவர்களுக்கு திறக்கப்பட வேண்டும் என்பது விவாதமாக மாறியுள்ளதை தனது கிளுவார்ஸ்கஜா போட்காஸ்டில் கைரி குறிப்பிட்டுள்ளார். நாங்கள் யுஐடிஎம்ஐ பரந்த அளவில் பூமிபுத்ரா அல்லாதவர்களுக்கு திறக்க விரும்பவில்லை. தற்போதைய நிலையில் நிபுணர்களாக பயிற்சியாளர்களின் தேவையை தீர்ப்பதற்கு எடுத்த முடிவாகும். பிரதமர் அன்வார் இப்ராஹிம் முன்பு குறிப்பிட்டது போல நீங்கள் கண்டிப்பாக இருக்க வேண்டும், சாதாரணமாக இருக்கக்கூடாது. பூமிபுத்ரா அல்லாத மாணவர்களை அனுமதிப்பதில் யுஐடிஎம் எடுத்த முடிவானது அங்கீகரிக்கப்பட்ட ஒதுக்கீட்டை மீறுவது போன்றாகும். மேலும் யுஐடிஎம் மூலம் போதுமான பட்டதாரிகள் வரவில்லை என்று முன்னாள் சுகாதார அமைச்சர் கைரி ஜமாலுதீன் தெரிவித்தார்.
மோட்டிவேஷனுக்கு போய் தான் ஒரு மனிதன் மாறணும்னு கிடையாது. மோட்டிவேஷன் என்றது உங்களுக்குள்ளே இருக்கின்ற ஒரு ஒரு பாதாள அறை. அதை தெரிந்து கொண்டால், அதை திறந்து வைப்பீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கையிலே நீங்க தான் என்னது நீதிபதி, நியாயாதிபதி. ஆகவே நாம் எதற்கும் தலைத்தவர்கள் அல்ல. ஆகவே மன சந்தோஷத்தோடு கூட இந்த தீப வெளிச்சம் தெரியுங்களா, குதூகலமாக தீபாவளி நாட்களிலே எல்லோருடைய இல்லங்களிலே இது தவழ வேண்டும். நிச்சயமாக நான் அவரோடு துணை இருப்பேன். காரணம், வயது நிரம்பியவர், அனுபவம் மிக்க உள்ளவர். ஆகவே அவர் என்னை நண்பராக எனக்கு கிடைத்தது, எனக்கு கடவுள் கிடைத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஆகவே நிச்சயமாக வரும் நாட்களிலே சந்தோஷத்தோடு கூட தமிழை சுமந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதை பார்த்து கொண்டிருக்கும் என்னுடைய அருமையான நேயர்களே, என்னுடைய இந்தியர்களே, என்னுடைய தமிழர்களே, உங்களை பார்த்து சொல்லுகின்றேன், தமிழை நீங்கள் படிப்பீர்கள் என்று சொன்னால் இன்னும் உங்களுடைய சிந்தை கூர்மையாகும், உங்களுடைய குடும்பம் இன்னும் பெறும். என்னிடத்திலே கடவுள் வந்து என்னிடத்திலே கேட்டார், ஐயா முருகன் அவர்களே, மறுபடியும் நீ எப்படியாக பிறக்க வேண்டும் என்று சொன்னால் நான் சொல்லுவது ஒன்றே ஒன்றுதான், ஐயா நான் மறுபடியும் தமிழனாக பிறக்க வேண்டும், நான் மறுபடியும் என்னுடைய விரல்களினாலே என்னுடைய உணவை நான் புசிக்க வேண்டும், நான் கீழே உட்கார்ந்து சாப்பிட வேண்டும், என்னுடைய எழுதி வைத்த மரபுகளையும் கவிதைகளையும் பாடல்களையும் இன்னும் நான் வாழ்ந்து அதை கேட்டு நான் மடிந்து மறுபடியும் நான் தமிழனாக பிறக்க வேண்டும் என்பது என்னுடைய தமிழுக்காக.
Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham T V.